சென்னை பல்கலைக்கழக நிதி நிர்வாகம் என்னவென்றால் திவாலான நிர்வாகமாக இருக்கிறது. பணத்தை சுரண்டி சாப்பிட்டு விட்டார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சாதி சண்டை. இந்த சாதியை சார்ந்தவர் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக வர வேண்டும், இந்த சாதியை சார்ந்தவர் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருக்க வேண்டும், தலித் சமூகத்தை சார்ந்த துணைவேந்தர்கள் புதிய வருவாய் இல்லாத பல்கலைக்கழக போட வேண்டும் என்ற நடைமுறை எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. துணைவேந்தருடைய வீட்டு பாத்ரூமுக்கு ஆர்ஓ தான் வேண்டும் என்று சொல்லி பாத்ரூம்லே ஆர்ஓ அமைத்தவர் தான் துணைவேந்தர். துணைவேந்தர் தனக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் வாங்கி கொண்டு பல்கலைக்கழக பணத்தில் எழுதி விடுவார். ஒரு ஆளுநர் ஆறு அடிக்கு அதிகமான உயரம் கொண்டவர், தனிப்பட்ட முறையில் சேலத்துக்கு அடிக்கடி சென்று வருவார். அதனால் சேலம் பல்கலைக்கழகத்தின் கெஸ்ட் ஹவுஸ் விருந்தினர் மாளிகையை அவர் உள்ளே நுழைந்து செல்வதற்கு தலை இடித்தது. கதவிலே தலை இடித்ததால் அந்த கெஸ்ட் ஹவுஸுடைய முகப்பை இடித்து விட்டு ஆளுநர் உள்ளே சென்று தங்கி வரக்கூடிய அளவுக்கு லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்து கெஸ்ட் ஹவுஸையே திரும்ப கட்டி கொடுத்தார்கள். துணைவேந்தரை நியமிக்கின்ற பொறுப்பு ஆளுநரை சார்ந்தது என்று சொல்லப்படவில்லை. இந்த அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் அரை கிணறு தாண்டியதை போன்றது. முழு கிணறையும் இந்த அரசு தாண்ட வேண்டும். தமிழ்நாட்டில் இப்போது இருபத்தி ரெண்டு அரசு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. தனியார் பல்கலைக்கழகங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதை பற்றி நாம் பேசுவதற்கு இப்போது தேவையில்லை. இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. முதன் முதலாக தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு முன்னால் இருந்து தோற்றுவிக்கிட்ட தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்திற்காக சட்டம் ஒன்று அன்றைக்கு இருந்த அரசமைப்பு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு madras university ஆக்ட் என்ற ஒரு பல்கலைக்கழக சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த பல்கலைக்கழக சட்டம் உருவாக்கப்பட்ட போது இருந்த நிலைமை, அரசு அமைப்பு நிலைமை என்னவென்றால், சென்னை மாகாணத்தினுடைய ஆளுநர் governor அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருப்பார் என்று ஒரு சட்டப்பிரிவு சொல்கிறது. அந்த சென்னை பல்கலைக்கழக சட்டப்பிரிவு சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு, சுதந்திரத்திற்கு பிறகு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என்ற இரண்டாவது பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தான் எந்தெந்த இடத்தில் கல்வி க- கல்வியை பரப்பலாம், கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகளில் ஈடுபாடு கொள்ளலாம் என்றதன் அடிப்படையில் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரையில் இருக்கக்கூடிய அனைத்து வருவாய் மாவட்டங்களுக்குமான பல்கலைக்கழகமாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. அதன் பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் மற்ற பல்கலைக்கழகங்கள், திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், பாரதியார் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, பெரியார் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பாரதியார் பல்கலைக்கழகம் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, கொடைக்கானல் அன்னை தெரேசா பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள் ஒவ்வொன்றாக சென்னை பல்கலைக்கழகத்தின் ஆளுமையிலிருந்து பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு பல்கலைக்கழக சட்டத்திலும் மிக பெரும்பாலான சட்டப்பிரிவுகள் சென்னை பல்கலைக்கழக சட்டப்பிரிவிலிருந்தே அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்ட சட்டங்களாகும். அதன்படி ஒவ்வொரு பல்கலைக்கழக சட்டம் பிரிவு ஏழு அல்லது எட்டாக இருக்கும். ஏழு அல்லது எட்டாக இருக்கும். சென்னை பல்கலைக்கழகத்தில் ஏழாக இருக்கும், பிற பல்கலை எட்டாக இருக்கும், ஒன்பதாக இருக்கும். அந்த சட்டப்பிரிவின்படி இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஆளுநர், ஆளுநரே வேந்தராக இருப்பார் என்று ஒரு சட்டப்பிரிவு சொல்கிறது. அடுத்த சட்டப்பிரிவில் துணைவேந்தரை நியமிக்கின்ற பொறுப்பு ஆளுநரை சார்ந்தது என்று சொல்லப்படவில்லை. அங்கே சொல்லப்பட்டுள்ளது, பரிந்துரைக்கப்படக்கூடிய மூன்று பெயர்களில் துணைவேந்தர் ஒரு பெயரை குறிப்பிட்டு பரிந்துரைக்க வேண்டும். மூன்றில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய பொறுப்பு மட்டும் ஆளுநருக்கு உண்டு. அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட பெயரை உயர்கல்வித்துறையே துணைவேந்தராக நியமனம் செய்ய வேண்டிய முறை இதுவரையில் இருந்து வந்தது. ஆனால் அண்மையில் தமிழக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் என்னவென்றால், துணைவேந்தருக்கு மூன்றில் ஒரு பெயரை தேர்வு செய்ய வேண்டிய, பரிந்துரைக்க வேண்டிய தேவை இல்லை. மூன்றில் ஒரு துணைவேந்தரை நியமிக்க பொறுக்குக்குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த பொறுக்குக்குழு சமர்ப்பிக்கின்ற மூவரில் ஒருவரை தமிழக அரசே தேர்ந்தெடுக்கும். தேர்ந்தெடுத்த அந்த நபரை தமிழக அரசே நியமிக்கும் என்பதுதான் சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் தர மறுத்தார். அது இறுதியாக உச்சநீதிமன்றமே அந்த சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட கையொப்பமிட்டதாக சொல்லி வந்திருக்கிறது. அதனால் ஒரு படிதான் இந்த தமிழக அரசு முன்னே சென்றிருக்கிறது. எந்த வகையில் என்றால், துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரத்தை தமிழக அரசு எடுத்துக்கொண்டுள்ளது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே வேளையில் ஆளுநரே எல்லா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருப்பார் என்ற சட்டப்பிரிவு உயிரோட்டத்துடன் இன்றைக்கு கூட இருக்கிறது. இந்த சட்ட திருத்தம் வந்தவுடன் நான் தனிப்பட்ட முறையிலும் பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கமும் திருவள்ளுவர் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கமும் பாரதியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கமும் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழக சட்டங்களில் ஒரு சட்டப்பிரிவை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும், திருத்தப்பட வேண்டும். என்னவெனில், ஆளுநரே பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருப்பார் என்ற ஒரு சொல்லை மட்டும் மாற்றிவிட வேண்டும் என்று சொல்லி அதற்குண்டான பரிந்துரையை பதினெட்டு பக்கங்கள் நாங்களே தயார் செய்து அரசுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சட்டப்பிரிவு இது, திருத்தப்பட வேண்டிய சட்டப்பிரிவு இது என்பதை நாங்கள் அரசுக்கு சமர்ப்பித்துள்ளோம். இந்த அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் அரை கிணறு தாண்டியதை போன்றது. முழு கிணறையும் இந்த அரசு தாண்ட வேண்டும். ஒவ்வொரு பல்கலைக்கழக சட்டத்திலும் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தின் ஆளுநரே வேந்தர் என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும் மாற்றி அமைப்பதன் மூலம், அந்த மாற்றி அமைப்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆளுநரே பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்பதை மாற்றி தமிழகத்தின் முதல்வரே பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருப்பார் என்று மாற்றம் செய்ய வேண்டும். இப்படி ஏற்கனவே தமிழ்நாடு இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழகத்தினுடைய சட்டப்பிரிவு ரெண்டாயிரத்தி பதிமூணில் உள்ளது. அந்த பல்கலைக்கழகத்தில் செல்வி ஜெயலலிதா அம்மையார் கொண்ட அதே மாதிரியான சட்டப்பிரிவினை எஞ்சியுள்ள இருபது பல்கலைக்கழகங்களுக்கும் கொண்டு வர வேண்டும் என்பதே கல்வியாளர்களின் எதிர்பார்ப்பு. அப்படி செய்தால்தான் துணைவேந்தர் நியமனத்துக்காக கொண்டு வந்த சட்டப்பிரிவு மு திருத்தம் முழுமை பெறும் என்பதே என்னுடைய ஆழ்ந்த கருத்து. தமிழ்நாட்டில் தற்போது இந்திய சுதந்திரத்துக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பின்னால் பல பல்கலைக்கழகங்களில் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் பல்கலைக்கழக மாணவராக இருந்தபொழுது எழுபதுகளில் எழுபதுகளின் தொடக்கத்தில் நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தார். நேத்து சுந்தரவடிவேலு போன்ற அப்பழுக்கற்ற நேர்மையான சமூக ஆர்வம் கொண்ட சமூக அக்கறை உள்ள துணைவேந்தர்கள் அவருக்கு பின்னர் நியமிக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனம். இங்கொன்றும் அங்கொன்றுமாக மால்கம் ஆதிசேஷையா, டாக்டர் சந்திரசேகர், போன்றவர்கள் அங்கங்கே சென்னை பல்கலைக்கழகத்துக்கும் பிற பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் மிக பெரும்பாலான துணைவேந்தர்கள் லஞ்சம் கொடுத்துவிட்டு ஆளுநர் மாளிகையை கவனித்துவிட்டு அதன் பின்னரே துணைவேந்தர்களாக ஆனார்கள். இந்த துணைவேந்தர்களில் பலர் தங்களை குறுநில மன்னர்களாக நினைத்து கொண்டு இடஒதுக்கீடை துச்சமென காலில் போட்டு மிதித்துவிட்டு பல பல்கலைக்கழகங்களில் நிர்வாக முறைகேடுகள், நிதி நிர்வாக சீர்கேடுகள், நியமன சீர்கேடுகள் எல்லாவற்றிற்கும் தலைமை தாங்கி நடத்தி தாங்கள் வசூலிக்கின்ற பணத்தில் ஒரு பகுதியை அவ்வப்போது இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு கொடுத்துவிட்டு ஊழலின் ஊற்றுக்கண்ணாக ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் தழைத்து கொழுத்து இருந்து இப்பொழுது நிதி நெருக்கடியில் கிடக்கிறது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் மாத சம்பளம் மட்டுமின்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலை. சென்னை பல்கலைக்கழகத்தில் சென்னை பல்கலைக்கழக நிதி நிர்வாகம் என்னவென்றால் திவாலான நிர்வாகமாக இருக்கிறது. இதுபோன்று ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் பணத்தை சுரண்டி சாப்பிட்டு விட்டார்கள். சேலம் பல்கலைக்கழகத்தில் கணபதி என்பவர் செய்த ஊழலுக்காக குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு அவரும் அவர் மனைவியும் சேலை சேலம் மத்திய சிறையிலே இருக்கிறார்கள். தண்டனை காலம் தண்டனை பெற்று சிறையிலே இருக்கிறார்கள். இன்னும் பல துணைவேந்தர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் சாதி சண்டை. இந்த சாதியை சார்ந்தவர் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக வர வேண்டும், இந்த சாதியை சார்ந்தவர் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருக்க வேண்டும். தலித் சமூகத்தை சார்ந்த துணைவேந்தர்கள் புதிய வருவாய் இல்லாத பல்கலைக்கழகம் போட வேண்டும் என்ற நடைமுறை எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. துணைவேந்தர்கள் தற்போது குறுநில மன்னர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் ஒருவர் தன் மகள் சென்னையிலே படிக்கின்ற மகளுக்கு ப்ரொடெக்டட் வாட்டர் தண்ணீர் இங்கிருந்து காரிலே ஒவ்வொரு இருபது லிட்டர் கேனில் தண்ணீர் அனுப்புவார். துணைவேந்தருடைய வீட்டு பாத்ரூமுக்கு ஆர்ஓ தான் வேண்டும் என்று சொல்லி பாத்ரூமிலே ஆர்ஓ அமைத்தவர் தான் துணைவேந்தர். துணைவேந்தர் தனக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் வாங்கி கொண்டு பல்கலைக்கழக பணத்தில் எழுதி விடுவார். நான் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சிக்குழு உறுப்பினராக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்தபொழுது துணைவேந்தர்கள் சமர்ப்பித்த வரவு செலவு கணக்கு ரசீதுகளை பார்வையிட்ட போது பல ரசீதுகளில் ஃபுல், ஹாஃப், குவார்ட்டர் என்று இருந்தது.
அது என்னவென்று கேட்டால், பம்பாயில், டெல்லியில் லாட்ஜில் அவர்கள் குடித்த பிராண்டி, விஸ்கி, ரம்முக்கான ரசீதுகளாகும். துணைவேந்தர்கள் எல்லாரும் சொகுசாக இருக்கிறார்கள், சுக வாழ்க்கையில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பணி நியமனத்திலும் ஆசிரியர் பணி நியமனத்தில் இருபது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் வரை லஞ்சம் வாங்குகிறார்கள். ஒரு ஆளுநர் ஆறு அடிக்கு அதிகமான உயரம் கொண்டவர். அவர் தனிப்பட்ட முறையில் சேலத்துக்கு அடிக்கடி சென்று வருவார். அதனால் சேலம் பல்கலைக்கழகத்தின் கெஸ்ட் ஹவுஸ், விருந்தினர் மாளிகையை அவர் உள்ளே நுழைந்து செல்வதற்கு தலை இடித்தது, கதவிலே தலை இடித்ததால் அந்த கெஸ்ட் ஹவுஸுடைய முகப்பை இடித்து விட்டு ஆளுநர் உள்ளே சென்று தங்கி வரக்கூடிய அளவுக்கு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்து கெஸ்ட் ஹவுஸையே திரும்ப கட்டி கொடுத்தார்கள். அந்த ஆளுநர் மூன்று ஆண்டு காலம் இருந்துவிட்டு போய்விட்டார். அவர் இறந்து விட்டார். இதை போலதான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் பல்கலைக்கழக கெஸ்ட் ஹவுஸ், பல்கலைக்கழக நிதி எல்லாமே சூறையாடப்படுகின்றது. ஆனால் இதுவரை அந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் எவர் மீதும் ஆளுநர் நடவடிக்கை எடுக்க முன்வரவில்லை. வெட்கக்கேடான விஷயம் என்னவென்றால், பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது குற்றவியல் நடவடிக்கை காவல்துறையில் முன் தகவல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளது. அவர் கைது செய்யப்பட்டார். க இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இரண்டாவது நாளே பிணையில் வந்தவரை ஆளுநர் rn ravi அவர்கள் சென்னையிலிருந்து சேலத்துக்கு பறந்து சென்று கைது செய்யப்பட்ட ஆளுநருக்கு ஆறுதல் கூறினார். குற்றவாளி கூண்டில் இருக்கக்கூடிய இந்த துணைவேந்தருக்கு rn ravi அவர்கள் ஓராண்டு காலம் பணி நீட்டிப்பு தந்தார். பணி நீட்டிப்பு தந்த இந்த துணைவேந்தர் ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்டவர். அந்த பல்கலைக்கழகத்தில் பெரியசாமி என்பவர் ஆர்எஸ்எஸ் சிஎம் இருந்த ஆசிரியர் கழகத்தின் மாநில பொறுப்பாளர். அந்த துணைவேந்தர் ரவி அவர்கள் ஆர்எஸ்எஸ் ஏபிவிபி சார்புடைய நபர்களையே தன்னுடைய பிரதிநிதிகளாக நாமினிஸ், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் அவர் மூணு பேர் நியமனம் பண்ணலாம். அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஏபிவிபியை சார்ந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கதிரேசன் என்பவரை நியமனம் செய்தார். பல்கலைக்கழகத்தில் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் ஊடுருவுவதற்கு ஆளுநர் துணை புரிந்து வருகிறார். இந்த துணைவேந்தர் நான்காண்டு காலம் பதவியில் இருந்துவிட்டு டிவிஏசியினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை புகாரில் விசாரணையில் அவர் இருக்கிறார். டிவிஏசியினுடைய பார்வையில் அவர் இருந்து வருகிறார். இதே பல்கலைக்கழகத்தில் தங்கவேலு என்கின்ற பொறுப்பு பதிவாளர் கருப்பூர் காவல் நிலைய குற்ற எண்ணில் விசாரணையில் இருக்கும் பொழுது தமிழக அரசு அவரை தற்காலிக பணி நீக்கம் செய்ய சொன்னது. அந்த தங்கவேலுவை துணைவேந்தர் தற்காலிக பணி நீக்கம் செய்யாமல் எல்லா ஓய்வூதிய பயன்களையும் கொடுத்து அவர் மகிழ்ச்சியாக ஓய்வு பெற ஆணையிட்டவர் இந்த துணைவேந்தர், தற்போதைய துணைவேந்தர். அவர் நேற்று தான் ஓய்வு பெற்று விட்டார், பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். இதே போலத்தான் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் நிர்வாக சீர்கேடுகள், நிதி நிர்வாக சீர்கேடுகள், நிதி பணி நியமன சீர்கேடுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தலித்துக்கு சேர வேண்டிய நூலகர் பதவியை, ஒரு தலித்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நூலகர் பதவியை தலித் அல்லாதவர்களுக்கு பணம் வாங்கி கொண்டு இவர் பணி நியமனம் செய்திருக்கிறார். ஒரு தலித்துக்கு வர வேண்டிய உடற்கல்வி இயக்குநர் பதவியை பணம் வாங்கி கொண்டு வேறு ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவரை பணி நியமனம் செய்திருக்கிறார். இதே போலத்தான் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் டெண்டர் முறைகேடுகள். அண்மையில் இரண்டு நாட்களுக்கு முன்னால் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் எட்டு ஒப்பந்த புள்ளி விளம்பரங்கள் வந்திருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்திற்கு அனுமதி தர வேண்டியது, முதலில் அனுமதி தர வேண்டியது சிண்டிகேட் ஆட்சிக்குழு கூட்டமாகும். எந்த துணைவேந்தரும் ஆட்சிக்குழுவை வைத்து ஒப்பந்த புள்ளியை அவர்கள் அறிவிப்பு செய்வதில்லை. தொடர்ந்து ஒப்பந்தக்காரர்களுடைய பேரம் பேசிக்கொண்டு துணைவேந்தர்கள் தன்னிச்சையாக செய்கிறார்கள். இதில் கெடுவாய்ப்பாகவும் வேதனைக்குரியதும் என்னவென்றால், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஒவ்வொரு பல்கலைக்கழக ஆட்சிக்குழுவிலும், குறிப்பாக இருபத்தி ரெண்டு அரசு பல்கலைக்கழக ஆட்சிக்குழுவிலும் உயர்கல்வித்துறை உறுப்பினராக இருக்கிறார், சட்டத்துறை செயலாளர் உறுப்பினராக இருக்கிறார், நிதித்துறை செயலாளர் உறுப்பினராக இருக்கிறார், கல்லூரி கல்வி இயக்குனர், தொழிற்கல்வி கல்லூரி கல்வி இயக்குனர், ஹெல்த் அதான் ஹெல்த் செக்ரட்டரி, டெக்னிக்கல் எஜுகேஷன் கல்லூரி கல்வி இயக்குனர் எல்லோருமே உறுப்பினராக இருக்கிறார்கள். இந்த உறுப்பினர்கள் எவரும் ஆட்சிக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வது கிடையாது. இந்த உறுப்பினர்கள் எவரும் தங்களது கருத்துக்களை சொல்வது கிடையாது. ஆதலால் எக்ஸபிஷியோ மெம்பர்ஸ், பதவி வழி உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அரசு செயலர்கள், இயக்குநர்கள் கலந்து கொள்ளாததால் துணைவேந்தர்கள் கொட்டமடித்து கொண்டிருக்கிறார்கள். துணைவேந்தர்களின் இந்த நிர்வாக சீர்கேடு, நிதி நிர்வாக சீர்கேடு, பணி நியமன சீர்கேடு எல்லாவற்றுக்கும் பொறுப்பு அரசு செயலர்களே. அரசை சார்ந்த கல்லூரி கல்வி, தொழிற்கல்வி, மருத்துவம், விவசாயம் என்ற விவசாய கல்லூரி அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் இவர்களே பொறுப்பு என்பதால் தமிழக அரசு முழு அக்கறை செலுத்தி எல்லா பொறுப்பையும் தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு வருகின்ற புகாரினை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கால்தான் பல்கலைக்கழக நிர்வாகங்கள் சீர்பெறும்.